சேர்மன் ரெண்டாயிரத்து பேசிக்கலாம். வந்து ரெண்டு நாள் பேசிட்டு சேர்மன் ரெண்டாயிரத்து பேசிக்கலாம். வந்து ரெண்டு நாள் பேசிட்டு.
திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரியில் புதுமைப்பெண் திட்டத்தில் பயனடைந்த கல்லூரி மாணவிகள் மத்தியில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேசிக் கொண்டிருந்த போது அருகே செல்போனில் சத்தமாக பேசிக் கொண்டிருந்த சேர்மனை மைக்கில் வந்து பேசுமாறு அமைச்சர் கண்டித்தார். இவ்வாறு அமைச்சருக்கே அதிகாரிகள் மரியாதை கொடுக்காமல் இருக்கும் நிலையில் மக்களுக்கு எப்படி மரியாதை தருவார்கள் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களும் இதைப்போன்று தானே செய்கிறார்கள், அதைப் போன்றே அதிகாரிகளும் செய்கிறார்கள் என்பது போன்றும் கேள்விகளும் எழுந்து வருகின்றது. தொடர்ச்சியாகவே திமுக அமைச்சர்கள் பலரும் மக்கள் முன்பே அதிகாரிகளை திட்டுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அந்த வகையில் இதற்கு முன்னரும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தன்னை ஜாதி பெயர் கூறி திட்டியதாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜச்சந்திரன் அளித்த புகார் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருந்தது. பொதுவாகவே திமுகவினருக்கு பொதுவெளியில் எப்படி பேசுவதென்றே தெரியாமல் இப்படித்தான் தத்தி போன்று செயல்படுவார்கள் என்று இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். திமுகவினரின் இதுபோன்ற செயல்களாலேயே மக்கள் திமுக அரசின் மீது அதிருப்தியில் இருந்து வருவதாக அரசியல் பார்வையாளர்களும் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.